மயிலாடுதுறையில் பாஜக சார்பில் வாஜ்பாய் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். மத்திய அரசின் செல்வமகள் திட்டத்தில் பத்தாயிரம் பயனாளிகளை இணைக்க உறுதியேற்று ஆட்டோ ஓட்டுநர்கள் ஐந்து பேருக்கு முதல் தொகையை செலுத்தினர். முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயின் நூறாவது பிறந்தநாள் விழா இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனை முன்னிட்டு மயிலாடுதுறையில் பாஜக சார்பில் கிட்டப்பா அங்காடி முன்பு அலங்கரித்து வைக்கப்பட்ட அடல் பிகாரி வாஜ்பாயின் உருவப்படத்திற்கு பாஜக மாவட்ட துணைத் தலைவர் மோடிகண்ணன் தலைமையில் பாஜக நிர்வாகிகள் மலர் தூவி புகழ் அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து பட்டாசு வெடித்து பாதசாரிகள், வாகன ஓட்டிகளுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினர். முன்னதாக மயிலாடுதுறை தலைமை அஞ்சலகத்தில் மாவட்ட துணைத் தலைவர் மோடிகண்ணன் முயற்சியால் மத்திய அரசின் பெண் குழந்தைகளுக்கான செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் இதுவரை நான்காயிரத்து ஐநூறு பயனாளிகள் சேர்க்கப்பட்டுள்ள நிலையில் வரும் ஆண்டில் இதனை பத்தாயிரமாக உயர்த்த உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு ஏழ்மை நிலையில் உள்ள ஆட்டோ ஓட்டுநர்கள் ஐந்து பேருக்கு முதல் தவணை தொகையான தலா ரூபாய் ஆயிரத்தை செலுத்தி சேமிப்பு திட்டத்தை தொடங்கி வழங்கினர்.